புழு என்பதை ஆங்கிலத்திலிருந்து நாம் மொழிபெயர்த்திருக்கிறோம் புக்வாம் என்பது புழு என்கிற பதம் பதினைந்தாம் நூற்றாண்டில் புழக்கத்திற்கு வந்தது நீங்கள் புத்தகத்தை பிரித்துப் பார்க்காமல் அதிகம் பயன்படுத்தாமல் அதற்கென்று மருந்துகள் தெளிக்காமல் அறையிலே வைத்திருந்தால் சில நாட்கள் கழித்து வெள்ளி மீன் என்கின்ற ஒரு பூச்சி அதன் ஏடுகளை அரிக்க ஆரம்பித்துவிடும் அதைத்தான் புத்தகப்புழு என்று சொல்வார்கள் பதினைந்தாம் நூற்றாண்டிலே இந்த பதத்தை யாரெல்லாம் புத்தகத்தை மட்டும் படிப்பதில் கவனத்தை செலுத்துகிறார்களோ வெளி உலகத்தோடு தொடர்பு இல்லாமல் இருக்கிறார்களோ புத்தகம்தான் முக்கியம் என்று நினைத்து புத்தகத்தை படிப்பதில் இந்த உலகத்தை மறந்து சாளரத்தை கூட பார்க்காமல் அங்கேயே நின்று விடுகிறார்களோ அவர்களை அழைப்பதற்காக பயன்பட்டது பென் ஜான்சன் என்கிற ஆங்கில நாடக ஆசிரியர் அவர் பல்கலைக்கழகத்திலே படித்தவர் இல்லை என்றாலும் மகத்தான புத்தகங்களை எழுதியவர் வால்பனி த ஃபாக்ஸ் என்கிற ஒரு புத்தகத்தையும் அல்கமிஸ்ட் என்கிற ஒரு புத்தகத்தையும் எழுதியவர் நகைச்சுவையின் நகைச்சுவையை வெளிப்படுத்தியவர் அவர் அவர்தான் இந்த புத்தகப் புழுக்களை பற்றி சொல்லுகிறார் கேண்டில் வேஸ்டர்ஸ் என்று சொல்லுகிறார் இவர்கள் மெழுகுவர்த்தியை வீணடிப்பவர்கள் இவர்கள் படிப்பதால் எந்த பயனும் இல்லை இவர்கள் படித்து கொண்டே இருப்பார்களே உடைய வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி பார்க்க மாட்டார்கள் என்று குறிப்பிட்டார் சில பதங்கள் தொடக்கத்திலே ஒரு பொருளை தருவதும் நாளடைவில் வேறொரு பொருளை தருவதும் உண்டு உதாரணமாக நாற்றம் என்கிற தமிழ்ச்சொல் நறுமணத்திற்கு தொடக்கத்தில் பயன்பட்டது ஆனால் நாடளவில் அது துர்நாற்றத்திற்கு பெயராக ஆகி மூடுவர் அதைப்போலத்தான் ஆங்கிலத்திலும் பல சொற்கள் தொடக்கத்திலே ஒன்றை குறித்து நாளடைவில் வேறொன்றை குறித்தன போல நாளடைவில் இந்த புத்தகப்புழு என்கின்ற அந்த பதம் நன்றாக படிப்பவர்களையும் யார் புத்தகங்களை நேசிக்கிறார்களும் அவர்களை குறிப்பிடுவதாக இருக்கிறது உதாரணமாக நீங்கள் புத்தகங்களை நேசித்து இந்த புத்தக கண்காட்சியிலே ஒரு நூறு புத்தகங்களை வாங்கி கொண்டு போய் படித்தால் நீங்கள் ஒரு புத்தகப்புழு யாரெல்லாம் புத்தகங்களை விரும்புகிறார்களோ தன்னுடைய வாழ்க்கையிலே முக்கியம் புத்தகங்கள் தான் என்று நினைக்கிறார்களோ துணிமணிகளை விட நகைகளை விட புத்தகங்களை நேசித்து பெறுகிறார்களோ அவர்களைத்தான் புத்தகப் புழுக்கள் என்று நாம் சொல்கின்றோம் ஆங்கிலத்தில் பிலிக் என்கிற ஒரு பதம் உண்டு பைபிள் என்று சொன்னால் புத்தகம் என்று பொருள் பைபிளை விபிலியம் என்று மொழிபெயர்க்கக்கூடாது ஏனென்றால் அது விவிலியம் என்பது அதற்கான மொழிபெயர்ப்பு அல்ல பைபிள் என்று அழைப்பது தான் சரி பிபிலியோகிராஃபி பிபிலியோஃபிலிக் என்பதெல்லாம் அப்படி பைபிள் என்பதிலிருந்து வந்த பதங்கள் யார் புத்தகங்களை நேசித்து படிக்கிறார்களோ அவர்களை பிபிலியோஃபிலிக் என்று கூறுவதும் உண்டு எனக்கு ஒரு நகைச்சுவை நினைவுக்கு வருகிறது ஒருவர் எப்போது பார்த்தாலும் புத்தகங்களை மட்டும் படித்துக்கொண்டே இருப்பார் யாருடனும் பேச மாட்டார் மனைவியுடன் பேச மாட்டார் குழந்தைகளோடு பேச மாட்டார் படித்து இருப்பார் அவரிடம் பக்கத்து வீட்டர் கேட்டார் உங்கள் கணவர் ஒரு புத்தகப் புழுவா என்று அந்த பெண் சொன்னார் புழு இல்லை வெறும் புழு என்று அதை போல எப்போதும் வாசித்து கொண்டிருப்பவர்களை எப்படி சொன்னாலும் இன்று அது ஒரு மகத்தான பொருளிலே கருதப்படுகிறது